மக்களே எல்லாம் நல்லா கேட்டுக்கங்க. என் தங்கச்சிகளே, எங்கள் அப்பா வந்து சவுமிட்டாய் வியாபாரி. எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு காது கேட்காது. அவர் வந்து பாடகரே கிடையாது. அவர் வந்து சும்மா வந்து சீன் போட்டிருக்கிறாரு, பாடகருங்கிற மாதிரி நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து நம்ம சுமி அவங்க வந்து எனக்கு வந்து சித்தி பொண்ணு, ரைட்டா? இதெல்லாம் வந்து நேற்று நம்ம சைத்தானோட லைவில் ஓடிக்கிட்டு இருந்த ஒரு தகவல். தகவல்லாம் என்ன, ஒருத்தன் ஊரையே உட்கார வச்சு காதில் முளம் முளமாக ஒரு பூ சுற்றுனான், பேக்கேடி வானம்பாடின்னு சொல்லி ஒரு பேக்கேடி. அதையும் உட்காந்துக்கிட்டு இந்த அறபோதையில் ஒரு சைத்தான் உட்காந்துக்கிட்டு லைவை போட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. வாங்க சொல்லுங்க வானம்பாடி இன்னும் என்னென்ன இருக்குது சொல்லுங்க சொல்லுங்க. ஒரு பேக்கேடி யார் ஒரிஜினல் யாருங்கிறதே தெரியாமல் ஒருத்தன் வந்து சும்மா வந்து ஒரு பேக்கேடியில் உருட்டுறான். அதை போய் உண்மைன்னு உட்காந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு எங்களுக்கு அல்லாவா அனுப்பி வச்சுட்டாரு, எங்களுக்கு நீங்கள் வந்து இன்னும் சொல்லுங்கள். அவன் சொல்கிறேன், நான் வந்து சிக்காவோட சொந்தக்காரன், நான் தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து சிக்காவை நம்பாதீங்க, அவன் வீடு வந்து இடிஞ்சு போச்சு, அதனால் விற்றுட்டு வந்துட்டேன், சுமி வந்து சித்தி பொண்ணு போட்டு உழப்புறேன், எங்கள் அப்பாவுக்கு காது கேட்காதுங்கிறேன், எங்கள் அப்பா பாடவே தெரியாதுங்கிறேன். சரி நான் சொல்கிறேன், இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணி லைவில் எங்கள் அப்பா பாடகரா இல்லையா, அவர் மேடையில் மைக் பிடிச்சி பாடின அந்த ஃபோட்டோ, அவர் வந்து டூ வீலர் சைக்கிளுக்கு அந்த திங்ஸ் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறவருங்கிறதுக்கு உண்டான ப்ரூஃபு, இன்னும் என்னென்ன வேணுமோ எல்லாமே நான் போட ரெடி. நான் ஒன்று சொல்லவா, கிளைமேக்ஸ் நெருங்கிருச்சு நெருங்கிருச்சுன்னு சொல்லி நேற்று உருட்டினியில் உங்கள் சகாப்தம் முடிந்தது, சிக்கா சூர்யா சுமி இனிமே வந்து யூடியூப்பில் வீடியோவே போட முடியாது, உங்களை வந்து காவல்துறை வந்து அதை பண்ண போகிறாங்க இதை பண்ண போகிறாங்கன்னு சொல்லி நீ உருட்டினியில், நீ உருட்டினது பூரா வந்து உருட்டுங்கிறத நான் நிரூபிக்க போகிறேன். இப்போ யாரோட சேனல் போக போகுதுங்கிறது இன்னும் ஒரு வாரத்தில் பத்து நாளில் உங்களுக்கே தெரிஞ்சிடும், ரைட்டா? அதுக்கப்புறம் பேசிக்கிடுவோம். தேவையில்லாமல் வந்து என் குடும்ப விஷயத்தை நீ தான் இழுத்துருக்க. எல்லாத்துக்குமே பொறுப்பு யார்? நீ தான். நீ யாரை வந்து டார்கெட் பண்ணுறங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு எதிரிக்கு எதிரி அப்படின்னா எதிரியை தான் தாக்கணும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் சில்லறத்தனமாக சின்ன பசங்களுடைய வாழ்க்கையில் விளையாடுறது, சுமியை தேவையில்லாமல், ஏன்னா சுமிக்கு வந்து இப்போ ரொம்ப நல்ல பேர் இருக்குது. சுமியுடைய பேச்சுக்கள், சுமியோட வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்த்து எல்லோரும் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க லைவுக்கு வர்ற ஆட்கள், அதே மாதிரி அவங்க போடுற ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஆதரவு பெருகுது. இதை பார்த்து உனக்கு பொறுத்துக்கிற முடியலை. உடனே பொறாமையில் என்ன பண்ணுற, சுமியோட வீடியோ இருக்குது, சுமியோட ஆடியோ இருக்குது, கருப்பி உன்னுடைய நியூடு ஃபோட்டோ இருக்குது, சிக்கா நீ உன்னோட நியூடு ஏன் நியூடு போட்டோவுமா, ஆக மொத்தத்தில் எல்லாருடைய நியூடு போட்டால் எல்லாருடைய ஆபாசமான படங்கள் எல்லாமே வந்து இந்த அம்மா கையில் இருக்கான். சரியா? சட்டத்திலேருந்து தப்ப முடியாதான். நீ வந்து நீ கொடுக்குற தகவல் பூராமே ஃபேக்கு தகவல், நீ சொல்கிறது எதுலேயுமே உண்மை இல்லைங்கிறது பார்க்குற மக்களுக்கும் தெரியும், பார்த்துக்கிட்டு இருக்கிற எங்களுக்கும் தெரியும். நீ சொல்கிறியே, என் மையன் சொன்னேன் காட்டு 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 காட்டுன்னு சொன்னான்னு சொல்கிறியே, எதை காட்ட சொன்னேன்? டைரியை காட்ட சொன்னானா, இல்லை முகத்தை காட்ட சொன்னானா, இல்லை வந்து எதை காட்ட சொன்னான்? இதில் வந்து நீ போட்ட விஷயங்கள் என்ன? நேற்று நீ போட்டதுலேயே நீ மாட்டிக்கிட்ட.
அதாவது அந்த பையனை வந்து பேச விட்டதை நீ எடுத்து போட்டிருக்க. இதே வந்து அதை அவன் ஆடியோவாகவும் வீடியோவும் எடுத்ததே அவன் கிடையாது. திட்டமிட்டு நீயே வந்து ஒரு மாதத்துக்கு முன்னால் போட்ட லைவில் நீ சொல்லியிருக்க, நான் வந்து சீக்கிரட்டாக ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இது வந்து ஆலிஸ்வலுக்கு கூட தெரியாது, இது வந்து என் புருஷனுக்கு கூட தெரியாது, ரகசியமாக நான் வந்து என்னுடைய குரூப்பிலேருந்து ஒரு ஆளை அண்டர் கிரவுண்டு வேலை பார்க்க வச்சுருக்கேன், அதாவது என்னமோல சொல்லுவாங்க கிரவுண்டு ஒர்க்காக, கிரவுண்டு ஒர்க்கு பண்ண வச்சுருக்கேன்னு சொல்லி நீ பண்ணினது சில்லறத்தனமான வேலை. நேற்று நீ செஞ்ச செயல் அது உன் வாயாலே நீ வந்து வெளியே கொண்டு வந்துட்ட. எப்படின்னா, என் பையனை வச்சு காய் நகர்த்துறதுக்கு நீ முயற்சி பண்ணியிருக்க. என் குடும்பத்தோட பேரை கெடுக்கிறதுக்கும் என் பையனுடைய எதிர்காலத்தை கெடுக்கிறதுக்கும், அவனுக்கு நாளைக்கு கல்யாணமே ஆகக்கூடாது, இந்த மாதிரி விஷயத்தை போட்டால் நாளைக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நீ பண்ண முயற்சி தான் இந்த முயற்சி. இதில் நான் கேட்குறேன், அந்த பையன் பேசுனது மாத்திரம் இருக்குல்ல நீ சொல்கிறல, அப்போ அந்த பொண்ணு என்ன பேசுனதுங்கிறதும் இருக்கணும்ல, அதையும் போடு. அப்போ தானே நீ இதை இங்கே போட வேணாம், காவல்துறையிட்ட வந்து போடு. நாளைக்கு வந்து உன்னையவும் கூப்பிடுவாங்க, உன்னைய பற்றி இந்த மாதிரி அவதூறு பரப்புனை பற்றியா அவங்க யார் என்ன பேருனுங்கிறது கூட இப்போ வரைக்கும் தெரியாது. சரி, நான் இன்னும் ஒரு கேள்வி உங்ககிட்டயே கேட்குறேன். இவ்வளோ விஷயம் சொல்கிறீல, இப்போ வரைக்கும் ஏன் அந்த பொண்ணும் அந்த அம்மாவும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? அதுக்கு முத பதில் சொல்லு. நீ இந்த என் பையனை வச்சு உருட்டுறது பத்து நாளாக உருட்டிக்கிட்டு இருக்க. இந்நேரம் நீ ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாலோ இல்லை காவல்துறை அணுகியிருந்தாலோ இல்லை சட்டப்படி போயிருந்தாலோ இதை வந்து ஒரு எஃப்ஐஆராகவோ இல்லை வந்து விசாரணைக்காகவோ என்னையோ என் பையனையோ இல்லை என் மனைவியவோ யாரையாவது கூப்பிட்ருப்பாங்க. இப்போ வரைக்கும் ஏன் கூப்பிடலை? அதுக்கு ஒரு விடை வேணும். ஒன்று. ரெண்டாவது, நீ வந்து கொண்டு வரும்போது இங்கே வா, உன்னை கூப்பிடுவாங்க, உன்னையே தான் முத கூப்பிடுவாங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையும் நீ வந்து உன் சேனலில் தான் நீ போட்டுக்கிட்டு இருக்க. அப்படிங்கும்போது என் மகனை, என் மனைவியை, என்னைய, என் குடும்பத்தில் என் பெரிய பையனை எல்லா பேரையுமே நீ தான் கேவலப்படுத்தியிருக்க. அப்போ இது எல்லாத்துக்குமே முதல் காரணம் யார்? நீ தான். நீ இந்த குரூப்பில் செயல்பட்டேன், குரூப்போட ஒத்துழைப்பு அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். இந்த மு முயற்சிக்கு, இந்த மாதிரி ஒரு ஈனத்தனமான செயலுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு நீ தான். நீ தான் பொறுப்பு, உன்னுடைய சேனல் தான் பொறுப்பு. நான் வந்து உன்னைய பற்றியோ இல்லை உன் குடும்பத்தில் உள்ள பெண்களை பற்றியோ உன் பொம்பளை பிள்ளைகளை பற்றியோ உன் பையனை பற்றியோ உன் புருஷனை பற்றியோ என் சேனலில் நான் எந்த வீடியோவும் போடலை, யாருடைய புகைப்படத்தையும் நான் வெளியிடலை. ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க, முழுக்க முழுக்க என் மகன் படம், என் மனைவி படம், இது போக என் படத்தையும் எத்தனையோ தடவை போட்டிருக்க. இது போக இன்னும் என்ன சொல்லி அவதூறு பரப்புற, சூர்யாவோட நிர்வாண படம் இருக்குது, சுமியோடைய நிர்வாண படம் இருக்குது, என்னையும் அதே மாதிரி நீ எதை எதோ சொல்லியிருக்க. ஆக உனக்கு நான் வந்து இப்போ சவால் விடுறேன், எத்தனை எத்தனை லட்சம் வேணாலும் வச்சுக்க, என் வீடை கூட நான் மாற்றி உன் பேரில் எழுதி கூட தர்றேன். உனக்கு ஒரு சவால் விடுறேன் நான். இதை மாதிரி சூர்யா படமோ சுமி படமோ ஏன் படமோ நிர்வாண படம் இருந்தால் நீ கண்டிப்பாக நீ வெளியிடு. உன் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் நான் எடுக்க மாட்டேன். ரைட்டா? நீ வெளியிடு, அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணுறேங்கிறத நான் காட்டுறேன். சவாலாகவே எடுத்துக்கிறேன். உனக்கு எத்தனை லட்சம் வேணும்னு சொல்லு, நான் சவாலுக்கு நான் ரெடி. ரைட்டா? தேவையில்லாமல் மக்கள் முன்னால் உன் போதைக்கு மக்களை ஊறுகாயாக்கக்கூடாது. நீ நல்லா நேற்று லைவ் போட்டது பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரியும். அதை எப்படி நீ அடுத்தால சொல்லிட்டு இப்போ சூர்யாவை சொன்னியில குடிச்சிட்டு லைவ் போடக்கூடாது, குடிச்சிட்டு லைவுக்கு வராத வராதன்ட்டு, நீ லைவில் உட்காந்துருக்க முழு போதையில் உன் கண்ணுலேயே நல்லா தெரியுது, உன் வாயிலேயே நல்லா பேசுகிறதுலையே தெரியுது. உன் வாயில் வந்த கெட்ட வார்த்தை, உன் கண்ணு போன கிறக்கம் நல்லா பாருங்கள் மக்களே. இதை விட இந்த அம்மா பேசுனா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி ஒரு ரெண்டு பேரை பேச விட்டு ஒரு அரை மணி நேரம் இந்த பொம்பளை, ஒரு அரை மணி நேரம் அந்த பொம்பளை பேச விட்டு, இதில் நீ இடையில பேசுனதே மொத்தத்துக்கே ஒரு கால் மணி நேரம் தான் பேசுன. நீ பேசுனதில் வச்சே உன்னோட நடவடிக்கையை வச்சே கண்டுபிடிச்சாச்சு நீ வந்து நேற்று போதையில் உட்காந்து பேசுனேன்னு சொல்லி. ரைட்டா? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, அட்வைஸுங்கிறது உனக்கு எங்களுக்கு மாத்திரம் கிடையாது. நீ ஊருக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணக்கூடாது. முத நீ உன்னைய திருத்திக்க. நீ முத குடிக்காமல் லைவு போடு. நீ குடிச்சிட்டு போதையில் உட்காந்துக்கிட்டு லைவை போட்டுட்டு, ஏன்னா உனக்கு அவ்வளோ ப்ரெஷரு. மக்கள் வந்து உன்னை எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கமாண்டு பூரா உன்னை கிழிச்சு தொங்க விட ஆரம்பிச்சிட்டாங்க. நீயும் பத்து ஸ்பேனர் வச்சு தான் பார்க்குற, யாராலையும் தடுக்க முடியல. ஆக மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நீ தான். எல்லா குற்றத்துக்கும் மூல காரணம் நீ தான். எல்லாத்தையுமே மக்களை முட்டாளாக்கி என்கிட்ட அந்த படம் இருக்குது இந்த படம் இருக்குன்னு சொல்லி முதல்ல என்ன பண்ணுறது, பேசாமல் உனக்கு விட்டுப்பட நாயகின்னு பேர் வச்சிடலாமா? அதுதான் உனக்கு கரெக்டாக இருக்கும். விட்டு விட்டாக முதல் எடுத்து போடுறது. சேனலுக்கு எப்படி வியூஸை கொண்டு வர வருதுன்னு பாருங்க இந்த சைத்தியா. முதல்ல பிட்டு, அதுக்கப்புறம் முகத்தை காட்டி ஒரு பிட்டு, அதுக்கப்புறம் பேசினா மாதிரி ஒரு பிட்டு, இதை வச்சே அப்படியே உருட்டிக்கிட்டே போகிறது. இப்போ இவ்வளோ போயிருச்சா, அடுத்து சுமியோட டாப்பிக்கு வருது. சுமியை காட்டி ஒரு கிராஃபிக்ஸ் பண்ண போட்டோவை போட்டு ஒரு பிட்டு. இனி அடுத்தடுத்து அப்படியே போக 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 ஒன்று ஒன்றா போட்டு மக்களை வந்து அப்படியே மைண்டு கேம் ஆடிக்கிட்டு இருக்கு மக்களோட. அதே மாதிரி எங்களை மன உளைச்சல் ஆக்கணும்னு சொல்லி நினைக்கிது. இதெல்லாம் பார்த்துட்டு நான் ப்ரெஷர் ஆவேன், ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுவேன், மன உளைச்சல் இருப்பேன்னு நினைக்கிது. ஆனால் நான் அந்த மாதிரி பண்ணவே மாட்டேன். எனக்கு தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு. நீ விளையாடுற மைண்டு கேமுக்கு வந்து மக்களை வேணால் நீ வந்து முட்டாளாக்கலாம், என்னைய வந்து நீ முட்டாளாக்கவே முடியாது. நீ என்ன பண்ணுவ, நீ எப்பேற்பட்ட கில்லாடி, எது எதில் நீ வந்து மோசடியில் கைது இருந்தாலுங்கிறது எனக்கு தெரியும். நீ பண்ணுறது எல்லாமே வந்து முள்ள மாதிரித்தனம். அதை வந்து மக்கள் முன்னால் அடுத்தவங்க தப்பு பண்ண மாதிரி அப்படியே கொண்டு வந்து காட்டி பேரை கெடுக்கணும்னு நீ நினைக்கிற. நடக்கவே நடக்காது. ரெண்டே லைவு, இன்றைக்கி மத்தியானம் ஒரு லைவு, சாயங்காலம் ஒரு லைவு, சுமி கூட பத்து ஷார்ட்ஸு போட்டு நாங்கள் ஜாலியாக சந்தோஷமாக இருக்க போட்டோம் போகிறோம். இதே சூ சூர்யா கூட லைவ் போட்டேன், ஷார்ட்ஸு போட்டேன்.
லைவ் போட்டதுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு. முந்தா நாள் ஆறு லட்சம், நேற்று அஞ்சு லட்சம் வியூஸு. ரைட்டா? உனக்கு இப்போ அதுதான் வைத்தறிச்ச. என்னடா நம்ம இவ்வளோ தூரம் கத்துறோம், கதறோம், பதறோம், ஆதாரம் இருக்குன்னு போடுறோம், மகனை பற்றி போடுறோம், அவன் பொண்டாட்டியை பற்றி நம்ம சொல்கிறோம், ஆனால் இவன் எதுக்குமே மசிய மாட்டேங்கிறானே. ஒருவேளை இவனுக்கு வந்து உதுத்தவனோ, இவன் வெக்கமான சூடு சொரணவனுக்கு இல்லையோ, பல மாதிரி நீ வந்து பொருளையை கிளப்புவ. நான் சொல்லவா, நீ பண்ணுறது பூராமே பைத்தியக்காரத்தனம், நீ பண்ணுறது பூராமே என் குடும்பத்து பேரை கெடுக்கணுங்கிறக்காக தான் பண்ணுறங்கிறது எனக்கு தெரியும், என் கூட இருக்கிற என் தங்கச்சிகளுக்கு தெரியும். ஒரு குடும்பத்தை டார்கெட் பண்ணுற நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும். இதே ஒன்றுமே இல்லை, ஒரு பத்து நாளைக்கு இருபது நாளைக்கு முன்னால் சாதனாவுடைய வீடியோவெல்லாம் வந்துச்சு. அப்போ நீ என்ன சொன்ன? அது பூரா மார்பிங், இதெல்லாம் வந்து ஒரிஜினல் கிடையாது, இது வந்து சூர்யாவும் சிக்காவும் செய்த திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்லி சொன்னீல. அதே இப்போ நான் கேட்குறேன், இதே வந்து நீ சுமி படத்தை எடுத்து போட்டுட்டு இப்போ நீ உட்காந்துக்கிட்டு இருக்க. நான் சொல்கிறேன் மார்பிங், நீ போட்ட திட்டமிட்ட சதிங்கிறது மக்களுக்கு கண்கூட தெரியுது. ஒரு ஜீன்ஸை வந்து நீ வந்து டவுசர் மாதிரி போட்டு காட்டிக்கிட்டு இருக்க மக்கள் முன்னால். ரைட்டா? எனக்கும் அது தெரியும், நானும் பார்த்தேன். என் பையனோட பேசுனதை போடுற முழுசையும் போடு. ரைட்டா? அந்த பொண்ணு பேசுனதையும் போடு. மக்கள் முன்னால் பிட்டு பிட்டாக கட் பண்ணி எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத நீ மூடி மறைக்கிற. முழுசாக போடு. முழுசாக நீ இங்கே போட வேணாம், நீ வா காவல்துறைக்கு வந்தால் எப்படி ஈஸியா? நீ காவல்துறைக்கு முத வர்றியாங்கிறத அப்புறம் பார்ப்போம். முதல்ல உனக்கு சம்மன் வரும், முதல்ல உன் மேலே எஃப்ஐஆர் வரும், அதுக்கப்புறம் சம்மன் வரும், நீ பதில் சொல்லணும். சொல்கிறதுக்கு முதல் நீ வர்றியாங்கிறத பார்ப்போம். நீ முதல்ல இப்போவே எங்கே உட்காந்துக்கிட்டு விபிஎனை போட்டு ஒளிஞ்சிக்கிட்டு நீ முதல் இருக்கிறது உன் வீடே கிடையாதே. ஆ, உன் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாதா? நீ ஒளிஞ்சிக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு விபிஎனில் வாழ்கிற ஒரு ஒரு ஊழல் பெருச்சாளி. நீ வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வை கொண்டு வர்ற, இதை வந்து நாங்கள் நம்பணும். நீ பண்ணுறது பூராமே வந்து ஒரு ஒன் சைடாக வந்து அப்படியே காட்டுற, உன்னுடைய இன்னொரு பக்கத்தை நீ வந்து காட்டணும். எப்படி நீ போட்ட வீடியோவோட ஆதாரமாக இருந்தாலும் சரி, நீ போடுற ஃபோட்டோக்களாக இருந்தாலும் சரி, அதை வந்து முழுசாக காட்டணும். அதை விட்டுட்டு பிட்டு பிட்டாக போட்டு பிட்டுப்பட வேலை, இந்த ஒட்டு வேலை, கட்டிங் வேலை, ஒட்டிங் வேலையெல்லாம் வைக்கக்கூடாது. ரைட்டா? தைரியமான ஆளாக இருந்தால் நாளைக்கு கூப்பிடுவாங்க, வந்து பதில் பேசு. ரைட்டா? நீ எப்படி வந்தாலும் சரி, எத்தனை பேரை கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, உண்மைன்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, அது வெட்ட வெளிச்சத்துக்கு வரட்டும். அந்த தவறு என் பையன் செஞ்சுருந்தானா அதுக்கு உண்டான தண்டனையை அவன் அனுபவிக்கட்டும். இல்லையா நீ என்ன பண்ணியோ அதுக்கு உண்டான தண்டனையை நீ அனுபவி. எதாக இருந்தாலும் காவல்துறை பார்த்துக்கிறோம், சட்டம் பார்த்துக்கிறோம், அவ்வளோதான். அந்த தைரியத்தில் தான் நான் இருக்கேன். ரைட்டா? தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். நான் எதாக இருந்தாலும் ஓப்பனாக தான் சொல்கிறேன். என் பையனே பண்ணியிருந்தாலும் குற்றம் குற்றம் தான். அதே மாதிரி உன்னோட நீ அனுப்பிவிட்ட அந்த ஆள் திட்டமிட்ட சதி பண்ணி வேணும்னே அவனை வந்து வாயை பிடுங்கி பேச வச்சு ஏதாவது ஒன்று நடந்திருந்தாலும் அதுக்கும் பொறுப்பு நீ தான். எல்லாத்தையும் உன் சேனலில் தான் போட்டிருக்க, எல்லாத்துக்கும் நீ தான் வந்து நிற்கணும், முழு பொறுப்பு நீ தான். நீ தான் வந்து முக்கியமான அக்யூஸ்ட். ரைட்டா? மற்றதை வந்து நாளைக்கு பேசிக்கிறலாம். இன்றைக்கி நம்ம எப்பயும் போல் சண்டே ஹேப்பியாக ஜாலியாக போவோம். ஓகே, பாய். மீண்டும் ஈவினிங் சந்திக்கலாம், இல்லை மத்தியானம் ஒரு மணி லெவலில் சந்திப்போம். Take care.